ஆவனி மாத மகா பிரதோஷ தினத்தை ஒட்டி உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்திக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை, நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆயிரம் கால் மண்டபம் அருகே உள்ள பெரிய நந்திக்கு ஆவணி மாத மகா பிரதோஷ விழா இன்று மாலை நடைபெற்றது. மாலை 5 மணியளவில் பெரிய நந்திக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேக தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி மற்றும் பால் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நந்தி பகவானுக்கு அருகம்புல், வில்வ இலை, சாமந்தி பூ, மல்லி, கனகாம்பரம் ஆகிய பூக்களால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனையும் நடைபெற்றது. சனி மற்றும் ஆவணி மாத பிரதோஷ தினத்தின் பொழுது நந்திவர்மனை வழிபட்டால் நினைத்த அனைத்து காரியங்களும் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். எனவே பக்தர்கள் அண்ணாமலையார் கோவிலில் நடைபெற்ற பிரதோஷம் நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை தரிசனம் செய்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
அண்ணாமலையாருக்கு. மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட.
மறுபாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட.
மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரமனாட. வசிஷ்ட மகிழ்ச்சி, வரதரிசி, வரரிஷி, வால்மீகி, வியாக்கிரமர், வியாசர், விளையாட்டு சித்தர், வேதாந்த சித்தர், வீர ஆஞ்சநேயமூர்த்தி, வராகி தேவி, பிரத்யங்கரா, வீரபத்திர, சரபேஸ்வர், வீரன், ஐராவதம், தன்வந்திரி, சஞ்சீவி, சிரஞ்சீவி, அமிர்தகலசம், கிரியாசக்தி, ஞானசக்தி, அருள்சக்தி, மாயசக்தி, சிவசக்தி, ஆதிசக்தி, பராசக்தி.
அருணாச்சலா, அருணாச்சலா, அருணாச்சலா.
கோவை ஈழை நெருக்கிட என் நெஞ்சை அடைத்திடும் பொழுத்திய நாளும் உழறிய போது மனமெரியாது அன்புனை கூவி அருள்வாயன் அருணாச்சலா.
அருணாச்சலா, அருணாச்சலா.
ஐ பொரியும் கிரணங்கள் வாவி திரிந்திடும் பொழுதே மனம் உன்னை எண்ணிடுமோ ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கு இருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. மந்திரமாவது நீரே, மந்திரமாவது நீரே, கான சுந்தரமாவது நீரே. சடையவனே வேண்டும், இருந்தே தீர வேண்டும். அவற்றை நாம் காணும் பொழுது உன் உடம்பு ஆலயம், ஜீவன் சிவலிங்கம் என்பதைப் போல கூடி இருக்கக்கூடிய அடியார்கள் உள்ளத்தில் அனவரதமும் ஆண்டவன் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அற்புதம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு கால்களோடு தர்ம தேவதை நின்று இருந்ததாம் ஊன்றிக் கொண்டு. ஆவணி அமாவாசையை ஒட்டி அமைந்த இந்த மகா இருக்கும் என்பதின் அடையாளமாக தர்ம தேவதை நந்தியம்பெருமான் இங்கு சாட்சியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இங்கே பதையே அரகர மகாதேவ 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 அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அருணாச்சல திருவடிகளுக்கு, அரகர பார்வதி பதையே.
பூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகృహ్యతాம். ஓம் பவானி தேவா.
அண்ணாமலையாருக்கு.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ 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 மகாதேவ. ஹர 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 நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம்.
மகப்யோ நம, குருப்யோ நம. தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய திருஷ்டி.
அனுகிரக ஆசிகளோடு அற்புத மகா சனி பிரதோஷம் கிடைக்கப்பெற்ற இந்த வரம் வாழ்வில் கிடைக்காத வரம் என்பதை உணர்ந்து.